ஹலோ வியூவர்ஸ், இப்போ ஓமப்பொடி வடாம் எப்படி போடலாம்னு பார்க்கலாமா? இப்போ ஓமப்பொடி வடாம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஓமப்பொடி வந்து வடாம் வந்து காத்துல நல்லா காய வைக்கிறதெல்லாம் கூட கொஞ்சம் உதிர்ந்து உடஞ்சி போயிடும், நொறுங்கிடும். ஸோ அதுக்காக இது கொஞ்சம் ஜவ்வரிசி வந்து ஜாஸ்தியாகவே நினச்சிக்கணும். இங்கே வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டாலும் பரவாயில்ல. இது வந்து ஒரு அழாக்கு அரிசியை இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 2 மணி நேரம். இதை வந்து இப்போ அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இதை வந்து ஜவ்வரிசி சாதாரணமாக வந்து 1 கேஜிக்கு 200 கிராம் அப்படி வந்து வடாத்துக்கு மிஷினில் கொடுத்து திரிச்சு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இது வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. இது ஒரே ஒரு அழாக்கு தான் நினச்சிருக்கேன் அரிசி. இதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் மேலே வழிய வழிய இந்த ஜவ்வரிசியை நைட்டே ஊற வச்சு வச்சிருக்கேன். இதை நல்லா கரைய விடணும். இது முத்து முத்தா இல்லாமல் நல்லாவே கரையணும். இல்லைன்னா அந்த கண்ணுல எல்லாம் போய் அடைச்சிக்கும். அதனால ஏன்னா அது ஓமப்பொடி வந்து கண்ணு ரொம்ப மெலிசா இருக்கும் இல்லையா, சின்ன ஒலா இருக்கும் இல்லையா, அதனால இப்போ இதை நல்லா கரைய விடணும். இதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில இப்போ கரைய விடுறேன். இப்போ இதுல ஒரு டம்ளர் தண்ணி விடுறேன். அதுக்கு இதை வந்து இது ஏற்கனவே இதை வந்து அரை டம்ளர் தண்ணியில தான் நனைச்சி வச்சிருக்கேன். இது நல்லா கரையணும். இதை கரைய விட்டுட்டு இது கரையறதுக்குள்ளால இதை அரிசியா அரைச்சின்னு வரேன். நல்லா வெண்ணையா அரைக்கணும், அரைச்சின்னு வரேன். இப்போ நல்லா கரைஞ்சாச்சு. இது பாருங்க, ஒன்று ஒன்று தான் முத்து முத்தா இருக்கு. அதுவும் மாவோட சேர்ந்து நல்லா வெந்துக்கும். ஜவ்வரிசி இது ஒரு டம்ளர் மாவு, இது அரிசியை அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு இதுலயே போட்டுடலாம். ஜவ்வரிசி கரைஞ்சின்னு இருக்கிற இதுலயே அதுலயே இப்போ பச்சை மிளகா விழுது போடணும். பச்சை மிளகா வந்து நல்ல ஃபைன் பேஸ்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை வந்து கொஞ்சம் வடிகட்டி தான் போடணும். ஸோ இப்போ எங்கிட்ட இருக்கிறதும் ரொம்ப ஃபைன் பேஸ்டா இல்லை. இதை ஒரு இப்போ அரை டம்ளர் தண்ணியில வடிகட்டி பச்சை மிளகா விழுது இதில் சேர்க்குறேன். இப்போ இந்த பச்சை மிளகா விழுது இது வந்து ஒரே ஒரு டம்ளர் தானே போட்டிருக்கேன். ஸோ அதனால ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன். இதை வந்து இந்த விதையெல்லாம் போய் அந்த கண்ணில் அடைச்சின்றோம். அதுக்காக தண்ணியில் போட்டு வடிகட்டி விடணும். இதை வந்து மிக்சி கழுவுறதுக்கு இந்த தண்ணியே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அந்த மிக்சிலேயே இதை வடிகட்டுறேன். இப்போ இந்த பச்சை மிளகா விழுத இந்த ஃபில்டரில் வடிகட்டலாம்.
இது அந்த தண்ணி மாத்திரம் அதில் இறங்கிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, உப்பு காரம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கல்லுப்பு தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் கரையட்டும். இந்த மாவை மிக்சியை கழுவின இதையும் கூட சேர்த்து இதில் கரைச்சி விட வேண்டியதுதான். இது கரைஞ்சாச்சு. இதில் வந்து இப்போ இந்த மாவை அரைச்சி வச்சது, அந்த மிக்சி அலம்பி விட்டது, பச்சை மிளகா விழுது அரைச்சது, வடிகட்டினது எல்லாமே சேர்த்து மொத்தம் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ இதில் விடுறேன். இது டோட்டலாக இதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி. ஏன்னா இது ஜவ்வரிசி கரையிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி முதல்லயே கூடவே விட்டுருக்கு. அதனால கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணியில் இதை வேற வேக வச்சு வச்சுருந்தேன், ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ டோட்டலாக இதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஆச்சு. இப்போ இதை கொஞ்சம் அடியில் பிடிக்காம கொஞ்சம் கை விடாமல் கிண்டணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. பச்சை மிளகா விழுதையும் நல்லா வடிகட்டி விட்டாச்சு. இது கிண்டி கொஞ்சம் ஆற விட்டு ஒரு எலுமிச்சம்பழம் மாத்திரம் இதில் புழியணும். அவ்வளோதான் இதுக்கு. இப்போ இந்த மாவு ரெடி. அதாவது ஓமப்பொடி வடாத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இது வந்து கரெக்டாக, அதாவது ஒரு அழாக்கு பச்சரிசிக்கு 3 டேபிள் ஸ்பூன் வழிய வழியாக எடுக்கும்போது அது கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். அதாவது கால் டம்ளருக்கு ஜாஸ்தி வரும். அதுக்காக இதுக்கு வந்து எப்போதும் 2.5 தண்ணி விடுறது 3 தண்ணி விட்டுருக்கேன் இதுக்கு. ஏன்னா அதில் கரைய விடணும் இல்லையா? இல்லை நீங்கள் மொத்தமாக பொடிச்சுட்டு வந்தாலும் பரவாயில்ல, மிக்சியில் இது பண்ண அரைச்சி போடுறதுனால இதுக்கு கொஞ்சம் கூடி தண்ணி ஜாஸ்தியாகுது. இது மிஷினில் மாவு கொடுத்து அரைக்கிறத 1 கிலோவுக்கு 200 கிராம் போடுறதுக்கு இதுக்கு அரை கிலோவுக்கு ஒரு 150 கிராமுக்கு மேலே போட்டு அந்த மாதிரி பொடிச்சு வச்சுக்கலாம். பச்சை மிளகாயை கூட வெயிலில் காய வச்சுட்டு மிஷின்லேயே கொடுத்து கூட இதோட சேர்த்து திரிச்சு பொடியாக திரிச்சு கொண்டு வரலாம்.
அதை உங்கள் சௌரியம் போல் செஞ்சுக்கலாம் அதெல்லாம் கூட. இப்போ இது கொஞ்சம் ஆறின உடனே ஒரு மூடி, ஒரு எலுமிச்சம்பழம் வேண்டாம், அதுக்கு ஒரு மூடி போதும். ஏன்னா ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன் அதுக்காக. ஸோ அப்போ அதை இது பண்ணி கலந்துட்டு புழியணும். இப்போ ஒரு மூடி எலுமிச்சம்பழம் புழியிறேன். இப்போ இது ஓமப்பொடி தட்டு. ஸோ இதை போட்டு புழியணும். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா அந்த ஹோலில் விழாது. ஸோ அதனால் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி லேசாக தொட்டுண்டு உருட்டி அந்த வழக்கில் போட்டுக்கலாம். இதை சின்ன சின்னதாக புழியணும், பரத்தி. நான் இது எண்ணெயில் போடுறது நல்லா வீசும். இப்போ ஃபுல்லாக புழிஞ்சாச்சு. 3 நாள் காய வச்சு எடுத்து நல்லா உலர்ந்தது ஓமப்பொடி வடம். இதை இப்போ பொரிச்சு காட்டுறேன். சின்ன சின்னதாக இட்டாலே நல்லா வீசும் அது. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்ல கலராக இருக்குது. வியூவர்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.